பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். 18/12/2023 முதல் 24/12/2023 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 2 3 பாதம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்தில் அமர்ந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், கடன் ரோகம் எதிரி ஸ்தானத்தில் போய் அமர்ந்ததால் உங்களை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. செலவினங்கள் ஏற்படலாம். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அல்லது ஒரு வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல ஒரு பின்னடைவு கூட சந்திக்க நேரிடலாம். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். மற்றபடி உங்களுக்கு பண வரவு என்பது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தில் குரு பகவானே அமர்ந்திருக்கிறார். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு மட்டுமல்ல, பெரிய லெவலில் ரீச் ஆகி பேங்க் பேலன்ஸ்லாம் உயர்ந்து ஒரு கார், பங்களா, வீடு வாசல் வாங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது புதனுடைய வீடாக இருக்கிறதால கல்வித்துறை, நீதித்துறை, நிதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், கப்பல் துறை, விமானம் துறை, தரை வழி போக்குவரத்து துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும், இதை சார்ந்த பணியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம். வித்தை நாயகன் புத பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் வித்தையால் நீங்கள், வித்தை என்பது உங்களுடைய சாதனை. எந்த ஒரு துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, அற்புதமாக இருக்கும். வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம், நல்ல தகவல் வரும்.
4ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். 4ல் கேது இருக்கலாமோ? இருக்கிறார். அப்போ 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். உங்களுடைய தாயாருக்கு இந்த வாரம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி வண்டி வாகனங்கள் இப்போ வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கும். ஆனால் பாதியில் போய் நின்று போய் பழுது பார்க்கக்கூடிய செலவு ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். வழக்கமாக வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ஒதுக்கி வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த வாரம் பார்த்திங்கன்னா திடுதிப்புன்னு தேவையில்லாத கூடுதலாக ஏதாவது ஒரு செலவு 1 2 இழுத்து விடும். அது தேவையாக இருக்கும், ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும் பட்சத்தில் செய்யுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஆனால் படிக்கிற பிள்ளைங்களும் ரொம்ப நல்லா படிப்பாங்க. மற்றபடி 5 கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்து ஆட்சி பீடம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த சினிமா கலைத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். அதில் குறிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இந்த வாரம் பரிபூரணமாக கிடைக்கப் போவதால் உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையப் போகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். 7ஆம் இடத்து அதிபதி குருவே பார்க்குறார். சூரியன் 3ஆம் இடத்து அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி. சூரியன் தகப்பன் காரகன். அப்போ தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள், இளைய சகோதரர்களால் யோக பாக்கியங்கள், அதாவது அவங்களால நீங்கள் காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. நண்பர்கள் வட்டாரம் விரிவடைய போகிறது. நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். அரசு காரியமாக ஒரு அரசு அலுவலகங்களுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லோன் வாங்கவோ இல்லை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கவோ போனீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம். மற்றபடி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்தார், அஷ்டமத்து சனி. இப்போ அவர் 9ஆம் இடம் வந்து விடுகிறார். சூப்பருங்க. அப்போ இனி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டம்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ஒரு திண்டாட்டமாக இருந்தீங்க.
அஷ்டமத்து சனி இருந்தது, இனி உங்களுக்கு கொண்டாட்டம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லலாம். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. பாக்கிய சனி எல்லாமே பாக்கியமாக அமையப் போகிறது. 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறத பிரம்மாண்டம் பண்ணுவார். ஒரு கடை கண்ணி ஆரம்பிக்கணும்னா லோன் வாங்கணும்னா கேட்ட இடத்துல எல்லா இடத்துலையும் லோன் கிடைக்கும். அப்போ அந்த துட்டெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னு சொன்னால் பெரிய லெவலில் உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ இன்னொரு கடை கண்ணி கூட ஓப்பன் பண்ணலாம். ஷாப்பிங் இன்னொரு கடை, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இல்லை கடையை கிளையை விரிவாக்கம் செய்யலாம். அப்போது உங்களுக்கு இன்புட் அதிகமாக இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். மற்றபடி இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடத்தில் குரு பகவான் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் பண வரவு என்பது ஒரு ரெட்டிப்பான ஒரு பண வரவு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தாய்மாமன் மூலம் செலவினங்கள் ஏற்படும், அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும், சகோதரர்களால் கூட செலவினங்கள் ஏற்படும். இருந்த போதிலும் செலவினங்களை மீறி உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப் போகிறது. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இனி கொண்டாட்டமான இந்த வாரம் மிக மிக ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.